எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் அன்பின் விஜய் அபர்ணா. ஸோ விஜய் அபர்ணாவோட இன்னைக்கு டாபிக் என்னென்னு பார்ப்போம். ஸோ இன்னைக்கு யூடியூப் வ்ளாக்ஸ்க்கு நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான விஷயத்தை பற்றி இப்போ கேட்க போகிறோம். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக்னு பற்றி கேட்போம். ஸோ ஒரு சின்னதாக கிளிட்டரியாக ஒரு பாரதியார் கவிதை. நிமிர்ந்த நன்னடியும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் வஞ்சக நெறிகளும் நிமிர்ந்த ஞானச் சிரிக்கும் செம்மையும் மாதார் திரும்புவதில்லையாம். ஸோ இந்த கவிதை என்ன சொல்ல வருதுன்னா, நிமிர்ந்த பார்வை, நேர்கொண்ட பேச்சு, யாருக்கும் வஞ்சத நெஞ்சு துணிவுடன் அந்த பெருமையுடன் இருக்க வேண்டும் மாதர்கள் என்று அந்த பாரதியார் அந்த புதுமை பெண்களுக்கான கவிதையாக வச்சு வடிவமைச்சிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கவிதை. அது மா அவ்வளவு துணிவோடு இருக்க பெண்கள் என்னைக்கும் சாதிக்கக்கூடிய பெண்கள் புதுமை பெண்களாக இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு பாரதியார் சொன்ன நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில நடந்துருக்கிறது நவீன பெண்களாக மாறிக்கொண்டிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பெண்களை பற்றியான ஒரு விஷயம் தான் கேட்க போகிறோம். ஓகே, ஸோ அப்படி பார்ப்போம். யா, இப்போ ரீசெண்டாகவே நிறைய விஷயம் ஓடிக்கொண்டிருக்குது. ஸோ இந்த ரீசெண்டாக ஓடிக்கொண்டிருக்க விஷயத்தில் நான் இந்த டாப்பிக்கை கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படின்ற ஒரு விருப்பில் வந்திருக்கேன். என்ன ரீசன்னா, ஃபாத்திமா ஷஃபியா யமிக். யார் அந்த ஃபாத்திமா ஷஃபியா யமிக்னு கேட்பீங்க. ஆமாங்க, இவங்க ஒரு அத்லட்டிக். ஸோ அத்லட்டிக்கை பற்றி என்ன கதைக்க போறீங்க அப்படின்னு கேட்பீங்க. யா, சவுத் ஏஷியன் அத்லட்டிக் சாம்பியன்ஷிப்பில் இவங்க வந்து மூணு கோல்டு மெடலுங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு கோல்டு மெடல் எடுத்திருக்காங்க இந்த பொண்ணு. அப்போ எவ்வளோ பெருமையாக கொண்டாடக்கூடிய விஷயம் நம்ம ஸ்ரீலங்கா. ஏன்னா இப்படி ஒரு வீராங்கனைகளை உருவாக்கி நம்ம விடத்தான் ஒலிம்பிக் அப்படின்னு நம்ம போய் பெரிய தங்க பதக்கம்லாம் எடுக்கலாம். ஸோ அப்படி தெரியும் நம்ம சுசந்திகா ஜெயசிங்க சாதனை பெண், வெண்கல பதக்கம் மட்டும் நம்ம சுசந்திகா ஜெயசிங்க. அதே மாதிரி இந்த ரேஸ்லையும் உங்களுக்கு வரக்கூடிய சான்ஸ் நிறையவே இருக்குல்ல. ஸோ இப்படிப்பட்ட பெண்களை நம்ம ஊக்குவிக்கணும். ஆனால் இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் நான் சொன்ன அந்த பாரதியார் கவிதை குறிப்பிடுவாங்க, நேர்கொண்ட பார்வையும் அப்படின்ற ஒரு பெண்ணை நீங்க அடக்கி ஒடுக்குறீங்க, ஒடுக்கு முறைகளை கொண்டு வரீங்க. ஏன் அந்த பெண் வந்து அவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்குது. இந்த ஃபாத்திமா சஃபியா யமிக் யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஜூலை ஒன்று கண்டியில் பிறந்திருக்காங்க. ஸோ விகாரமாதேவி கேர்ள்ஸ் காலேஜில் படிப்பு முடிச்சவங்க. ஆர்மியில் ஸ்ரீலங்கன் ஆர்மிக்குள்ளே சேர்ந்து ஏசியா அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப்புக்குள்ளே வந்து ஒரு மூணு கோல்டு மெடல் அவங்களுக்காக கொடுத்து ஸ்ரீலங்கா நாட்டை பெருமை செய்ய வச்சிருக்க ஒரு பெண்ணை அந்த நாடு பெண் வந்து இங்கே இறங்குனா அவங்க அம்மா அப்பா எல்லாம் ஆரவாரத்தோட கட்டி அழுவி ஒரு முத்தம் கொடுத்து எங்களோட பெண் எங்க எங்களோட பெண் பிள்ளை எங்களை பெருமைப்பட வச்சுட்டா அப்படின்ற அந்த சந்தோஷத்தை முடிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு சமுதாயமாக, நீங்கள் ஒரு இன சமுதாயமாக அந்த பொண்ணு சாதிச்சதை பற்றி பேசாமல் அந்த பொண்ணு அந்த இடத்துல போட்டிருந்த அத்லட்டிக் உடுப்பு வச்சு நீங்கள் ஒரு அவங்களுக்கு கொடுக்குறீங்க பாருங்க முத்திரை. அங்கே இருக்கிறீங்க. இன்னும் நம்ம பெண்கள் மீளெழுச்சி பெற்று வர்றன்ற காரணம் ஏன் இந்த வன்முறை? முகநூல் பக்கம் திருப்புனாலே ஃபாத்திமா ஷஃபியாவை பற்றியான தவறான கருத்துக்களை பதிவு வச்சுட்டே இருக்கிறீங்களே. அந்த பொண்ணு எவ்வளோ ஸ்ட்ரகிளுக்கு மத்தியில் இந்த இடத்த அச்சீவ் பண்ணியிருப்பா. நாங்களாம் என்ன பண்ணணும்? அவங்கள என்கரேஜ் பண்ணணும். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க?
அவளை ஒரு டீமோட்டிவேஷன் பண்ணுறீங்க. அவங்க ஃபேமிலியில் இந்த மாதிரி விஷயம் இ- இதை பார்க்குற நிறைய பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, நாங்கள் எங்களை பிள்ளைகளை இப்படி விடக்கூடாது, எங்களை பிள்ளைகளை நாங்களும் தடுத்து வச்சுக்குவோம், இந்த அத்லெட்லாம் வேணாம், ஏன்னா இந்த சமுதாயம் எங்களோட கலாச்சாரம் என்ற ரீதிக்குள்ள உங்களோட கலாச்சார கோட்பாடை இதில் தான் காட்டணுமாங்க. ஒரு பெண் முன்னுக்கு வரும்போது அந்த பெண்ணுக்கு நீங்கள் புத்துணர்ச்சி கொடுங்க, உங்களுக்கு துணையாக நில்லுங்க, பக்கபலமாக நில்லுங்க, ஆரவாரப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி பெண்கள் வரணும், வளர்ந்து வரணும். ஸோ சுசந்திகா ஜெயசிங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சிங்கள கலாச்சாரத்துக்கு வந்த பொண். ஃபாத்திமா ஷஃபியா யமிக் வந்து ஒரு முஸ்லீம் கலாச்சாரத்துக்கு வந்த பெண். உங்களுக்கு ஆடை தான் பிரச்சனையா இல்லாட்டி ஒரு பெண் வென்றது பிரச்சனையா? எனக்கு பொறுத்தே தெரியல. இதே ஒரு ஆணும் வரக்கூடிய தானே போய் ஓடுவாங்க ஓட்டப்பந்தயத்தில், அதே ஒரு ஒரு ஷோர்ட்ஸ் போட்டு தான் ஓட போகிறாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு தடை விதிக்க முடியாத நீங்கள் ஒரு பெண் ஒருத்தனை மட்டும் ஏன் அந்த தடைகளை விதிக்கிறீங்க? அந்த பெண்ணோட எழுச்சியை ஏன் தடை முற்று பண்ணுறீங்க? என்ன காரணம்? காலம் மாறுமா இல்லாட்டி மனிதர்கள் மாறுமா? அந்த பாரதியார் சொன்ன கவிதையை மீண்டும் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், நிமிர் திமிர்ந்த ஞானச் செருக்கும், செம்மை மாதார்கள் திரும்புவதில்லையா. ஸோ இந்த இந்த வரிகளை கேட்டு வச்சுக்கோங்க. இந்த வரிகள் பாரதியார் எங்களுக்கு அன்றைக்கு எழுதிய பொழுது இந்திய பெண்கள் நவீன பெண்களுக்காக அப்படின்னு பெண் புரட்சி ஏற்படுத்தணும்னு நினைச்ச மனுஷன் மத்தியில் இந்த பெண் புரட்சி இன்னுமே முற்றிலுமே எழும்பாம இருக்குது. ஒடுக்கப்பட்ட சமுதாயமா பெண்கள் இன்னுமே அடுப்பங்கரையில தான் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லைங்க, அவங்க அடுப்பங்கரை தாண்டி அத்லட்டிக் வரைக்கும் சாதிக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறாங்க, அரசியல் சாதிக்கக்கூடிய பெண்களாக மாறி இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட சாதனை பெண்களாக மாறிக்கொண்டு வர காலகட்டத்தில் இந்த கலாச்சாரத்தை கொஞ்சம் தள்ளி வைங்களேன். உங்கள் கலாச்சாரத்தை பேணுவோம் அப்படின்றதுல ஒரு பெண்ணோட வெற்றியை முடக்குறீங்க. இந்த ஃபாத்திமா ஷஃபியா இந்த முகநூல் பக்கம் சமூக வலைத்தளங்களில் அவங்கள பற்றி அவதூறான வார்த்தைகளை, அவங்களோட பெற்றோரை பற்றி அவதூறான வார்த்தைகளை சொல்கிறத நிப்பாட்டிக்கோங்க. பெண்கள் சமுதாயத்தை மேலெழுச்சி கொண்டு வரணும்னா அது நம்ம சமுதாயத்தின் மத்தியிலுமே இருக்குது. பெண்கள் சமுதாயம் என்றது ஆண்களின் கண் கண் பார்வையில் அல்ல, ஆண்களின் கண் பார்வையற்ற விதியில் இருக்கிறது. அதை உடைச்சிவாங்க. ஸோ மற்றும் ஒரு வீடியோ வரைக்கும் விடைபெறும் நான் அன்றிடும் உங்கள் அன்பின் அபர்ணா, விஜய் அபர்ணா. ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ வரைக்கும் டாடா, பாய் பாய்.